ஹாய்ங்க, என் பேர் Guna. நான் ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலில் நிறைய விளாகிங் வீடியோஸ்லாம் வரும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
தம்பி, ரொம்ப யூஸ்வலாக இருக்குப்பா. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ரசிக்கிற மாதிரி ட்ரை பண்ணுப்பா.
Hi, I am Guna. நம்ம சேனல் ஃபைனலாக மானிட்டைஸ் ஆகிடுச்சு. நம்ம ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
நம்ம ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
என்னை பற்றி உங்க எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நான் ஒரு ஃபேமஸான செலிப்ரிட்டியும் கூட. ஒரு 5 இயர்ஸ்க்கு முன்னாடி நான் இப்படி தான் யோசிச்சு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அன்னைக்கு வந்து நான் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணேன், நிறைய புதுசு புதுசாக ட்ரை பண்ணேன். To be frank, Irfan views இவங்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ண ஸ்டேஜில் தான் நானும் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி அவங்களாம் வந்து டாப் யூடியூபர் ஆகிட்டாங்க. ஸோ எனக்கு அதை பார்த்து பொறாமலாம் கிடையாது.
லைட்டாக பொறாம தான்.
ஆனால் அவங்க கன்சிஸ்டண்டாக பண்ணாங்க. ஆனால் என்னால் கன்சிஸ்டன்சி இல்லை. அந்த ஒரே ரீசனால் நான் இப்போ தான் 1.5K சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணியிருக்கேன். பட் ஒன்றே ஒன்று தோணுது, 5 இயர்ஸ்க்கு அப்புறம் நான் இப்படி ஒரு கோல் அச்சீவ் பண்ணியிருக்கேன். ஆனால் இது கண்டினியூவாக பண்ணேன் அப்படின்னா கண்டிப்பாக என்னால் நெக்ஸ்ட் லெவல் போக முடியுன்ற ஒரு ஹோப்போடு தான் நான் அந்த வீடியோ ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். And thanks for your love and support guys. நம்ம ஜெயிச்சிட்டோம். இந்த வீடியோவில் நான் கடந்து வந்த அந்த ஜேர்னியை பற்றி ஒரு சின்ன ஷார்ட் அண்ட் ஸ்வீட் ஸ்டோரி சொல்கிறேன். ஸ்வீட்டாக இருக்குமான்னு தெரில, கொஞ்சம் கேட்டுட்டு போங்க. காலேஜ் படிக்கும்போது காலேஜ் ஃபீஸ் கட்ட காசு இல்லாமல் நான் ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். The name is A to Z Tech Tamizha. இந்த சேனல் பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட்டாக ரன்னிங்கில் இல்லை. பட் இருந்தாலும் இந்த சேனல் பேஸ் பண்ணி நான் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். அண்டு காலேஜ் முடித்த கையோட சென்னைக்கு வந்தேன். அதுவும் சினிமா கனவோட வந்தேன். ஆனால் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாத ஒரே காரணத்தோட நான் சேல்ஸ்லேயும் ஒர்க் பண்ணேன். அண்ட் அதை தாண்டி ஃபுட் டெலிவரியும் பண்ணிட்டு இருந்தேன். அண்ட் இந்த மாதிரி விஷயங்களை பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு 2 இயர்ஸாக கஷ்டப்பட்டு என்னுடைய கேமரா வாங்கினேன். The name is Freezy. நானும் என் ஃப்ரீஸியும் சேர்ந்து நிறைய இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். நிறைய வீடியோஸ், ரீல்ஸ் அந்த மாதிரி நிறைய ஷூட் பண்ண ஆரம்பித்தோம். சில விஷயங்களை கேப்சர் பண்ண ஆரம்பித்தோம். அண்ட் இதெல்லாம் தாண்டி ஒரு 1 இயராக கஷ்டப்பட்டு நான் என் ஃப்ரெண்டோடைய கம்பைன் பண்ணி ஒரு ஷார்ட் ஃபிலிமையும் ரிலீஸ் பண்ணேன். அது நியூ இயர் அப்போ அந்த மொமெண்ட் எனக்கு வேறு லெவலுங்க. அந்த மொமெண்ட்டை எக்ஸ்போஸ் பண்ணவே முடியல. ஏன்னா அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. அண்ட் அதுக்கப்புறம் நான் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுன்ற ஒரு மோட்டிவேட்டோடு நிறைய ட்ரை பண்ணேன். பட் என்னால் முடியல. ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஃபேமிலியில் நிறைய ப்ராப்ளம். அப்போ உங்களுக்கு மட்டும் பிரச்சனை இல்லையா அப்படின்னு கேட்காதீங்க. எல்லாருக்குமே பிரச்சனை இருக்குது. ஆனால் எனக்கு அதை தாங்குற அளவுக்கு உடம்புல சக்தி இல்லை. ஏன்னா அவ்வளோ பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டேன். அதெல்லாம் தாண்டி எனக்கு டெவலப்மெண்ட்டே பிடிக்காது, எனக்கு ஐடியே பிடிக்காதுன்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ நான் ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். என் லைஃப் மூமெண்ட்டே கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடுச்சு. ஆனால் ஒரு 5 இயர்ஸ்க்கு அப்புறம் நான் இப்போ கொஞ்சம் சின்ன சின்ன வீடியோஸ்லாம் போட்டிருந்தேன், ரீல்ஸ்லாம் அப்லோட் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோஸ்லாம் பார்த்தா நல்லா ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. இந்த வீடியோஸ் மூலிமா ரீச் ஆகி நம்ம சேனல் க்ரோத் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆச்சு. இதனால் நம்ம சேனல் ஃபைனலாக மானிட்டைஸ் ஆகி கூகுளால் ஆத்தரைஸ் பண்ண ஒரு சேனலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த வீடியோ ஷூட் பண்ணும்போது எனக்கு என்ன பேசுனே தெரியல. நம்ம ஒரு விஷயம் பண்ணிட்டோம், ஒரு 5 இயர்ஸாக கஷ்டப்பட்டு ஒரு லாங் பிரேக் அப்புறம் இந்த விஷயத்தை பண்ணியிருக்கோம். இதை வந்து நம்ம சொல்லியே ஆகணும். ஏன்னா நான் சேனல் ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்டிங்கில் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஒரு சில பேர் வந்து நீ ஒரு ஃப்யூச்சரில் செலிப்ரிட்டி ஆகிடுவ அப்படின்னு சொன்னாங்க. சில பேர் நீ ஒரு செலிப்ரிட்டின்னு சொல்லி சொல்லி கலாய்ச்சாங்க. டேய் மச்சான், நானும் இப்போ ஒரு சின்ன செலிப்ரிட்டி ஆகிட்டேன். இந்த வீடியோ உனக்கு தான், சரியா? ஒரு விஷயம் நம்ம பண்ணி தோத்துட்டாலும் பரவாயில்ல, ஆனால் பண்ணாமல் பாதியிலே நிறுத்தவே கூடாது அப்படின்னு யோசித்தேன். ஆனால் இப்போது இந்த மொமெண்ட் என் லைஃப்பை நெக்ஸ்ட் லெவல் எடுத்துகிட்டு போகன்ற ஒரு ஹோப் கொடுத்துருக்கு. இந்த ஹோப்போட நான் இதுக்கப்புறம் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ டெய்லி வீடியோஸ் வருமா அப்படின்னு எனக்கு தெரியல, ஆனால் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோட கண்டிப்பாக நான் வருவேன். மறக்காமல் நம்மளை சர்ப்ரைஸ் பண்ணி வச்சுக்கோங்க.